இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் காணாமல் போனவர்கள் தொடர்பிலான விசேட குழுவினர் முல்லைத்தீவில் விசாரணைகளை இன்று முன்னெடுத்தனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்டோரிடம் ஆவணங்கள் பெறப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
பட்டுவாரில் இருக்க செல்லடிச்சா போல காயப்பட்டவன் மனைவி. அவ கொண்டு நாங்கள் 17ஆம் தேதி வைகாசி மாதம் கொன்றைக்க இராணுவம் பொறுப்பேற்றது. பிறகு எங்கே விட்டது எங்கே என்று தெரியலை. எங்களை வர வாரம்னா எங்களை வர வேணான்னு சொல்லி பண்ணோம். ஆனால் எங்கே கொண்டு போனவே என்ன மாதிரி என்று இதுவரையிலும் தெரியாது.
பின்பு 2009 எங்களை பொக்கணையில் வந்து பார்த்துட்டு போனவர். வெந்ததோடு எங்களை இராணுவம் எங்களை உள்ளே கொண்டு போயிட்டுது. போன வந்து தடுப்பில் தன்னோட இருக்கிறதா எங்களோட ஒரு உறவினர் தம்பியரால் சொல்லியிருக்கிறார், மகன் தன்னோட இருக்கிறார், எங்களோட பிள்ளை தன்னோட இருக்கிறாருன்னு. ஆனால் எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கல. இன்றைக்கு இந்த ஐக்கிய நாடு சபையில் வந்து எங்களை சந்திச்சதில்லை. எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். ஒரு புது நம்பிக்கை எங்களுக்கு வந்து எங்களோட பிள்ளைங்களுக்கு கிடைப்பினம் தேடி தருவார்கள் என்று. 4 பொம்பளை பிள்ளைக்கு ஒரே மகன், அவருடைய அப்பாவும்.